மல்டி மசாலா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மல்டி மசாலாவில் பொதுவாகவே வந்துட்டு சிக்கன், மட்டன், சைவம், அசைவம் எல்லாமே எல்லாமே வந்து பொரிக்க போகிறோம். பாருங்களேன், சிக்கன் இருக்குது, ஃபிஷ் இருக்குது, இது வந்து சைவம் காலிஃப்ளவர். இதுக்கு என்னென்ன போட போகிறோம் மட்டும் பார்க்க போகிறோம். எல்லாம் சிம்பிள் தான், சரியா? இப்போ வந்து லெமனு, இஞ்சி பூண்டு, உப்பு, தயிர், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா வந்து பாருங்க, வந்து மசாலா இருக்குது. இப்போ எது எதுக்கு எவ்வளோ மசாலா போட போகிறோங்கிறத எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து என்றைக்குமே வந்து ஊற வச்சிடணும். சிக்கனில் வந்து மசாலா போட்டுருவோம். ஒரு டீஸ்பூனு பெரும்பாலும் வந்து பத்து கிராம் வரும். நம்ம வந்து ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து நாற்பது கிராம் போட போகிறோம். நாற்பது கிராமு வந்துருச்சு, சரியா? இப்போ அதை வந்து சிக்கனில் வந்து போட்டுக்குவோம். அடுத்து வந்து ஃபிஷ், ஃபிஷ்ஷுக்கு வந்து ஒரு இருபது கிராம் போட்டால் போதும். அரை கிலோ ஃபிஷ் தான், கோழி தான் ஒரு கிலோ, ஃபிஷ்ஷு வந்து அரை கிலோ தான், இருபது கிராம் போதும். அடுத்து காலிஃப்ளவர், அதுக்கும் வந்து ஒரு இருபது கிராம் போதும். ஒரு இயற்கையான முறையில் தயார் பண்ண ஒரு மசாலா, அவ்வளோதான். இப்போ மசாலா போட்டாச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு வரிசையாக நான் ஒன்றா போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து லெமன் ஊற்றுவோம். இது வந்து மூணு லெமனு புளிஞ்ச சாறு. அடுத்து மீனுக்கு அது கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இந்த அரை கிலோ இதுகளுக்கெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு டீஸ்பூனு ஒரு டீஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு தான் ரெண்டு டீஸ்பூன் கணக்கில் வந்துடும். அடுத்து வந்துட்டு இஞ்சி பூண்டு எதுக்கு போடுவோங்கிறத பார்த்துருவோம். எப்பயுமே இஞ்சி தான் அதிகமாக இருக்கணும், பூண்டு வந்து கம்மியாக தான் இருக்கணும். ஒரு பங்கு இஞ்சினா அரை பங்கு பூண்டு போதும். கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமு பூண்டும் இஞ்சியும் சேர்த்து, சரியா? அடுத்து வந்துட்டு காலிஃப்ளவருக்கு மீனுக்கு இஞ்சி பூண்டு தேவையில்லை, சரிங்களா? இப்போ அடுத்து வந்து தயிர். கோழிக்கு மட்டும்தான் தயிர். உப்பு வந்து ஒரு பத்து கிராம் போட்டால் போதும். உப்பு வந்து உங்கள் தேவைக்கு போட்டுக்குங்க. ஏன்னா கூட இருந்துச்சுன்னா அப்புறம் அந்த டேஸ்ட் எல்லாமே கெட்டு போயிடும். உப்பு மட்டும் உங்கள் தேவைக்கு போட்டுக்குங்க. மீனுக்கும் உப்பு போட்டுக்குவோம். மீனுக்கு வெறும் மசாலா மட்டும்தான் போட்டிருக்கோம். காலிஃப்ளவருக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம், அவ்வளோதான். தயிர் கூட போடலை. நம்ம தேவைக்கு தான் இந்த உப்புலாம் போட்டிருக்கோம். மீனுக்கு என்ன போட்டிருக்கோம்? வெறும் மசாலா உப்பு தான் போட்டிருக்கோம், வேற எதுவுமே போடலை. இது எல்லாத்துலேயுமே சைவம் அசைவத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து கொண்டு வர முடியும். மீன்லேயும் சிக்ஸ்டி ஃபைவ் கொண்டு வர முடியுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு பெரிய ஒரு வெற்றியே. அதை நம்ம வந்து இப்போ செஞ்சு முடிக்க போகிறோம். இப்போ சூப்பராக அடுத்து விரவுவோம். பாருங்கள், மூணுத்துக்குமே மசாலா வந்து அழகாக வந்து விரவியாச்சு. சைவத்துக்கும் சரி, அசைவம், மீன், சிக்கன் எல்லாமே தனித்தனியாக கையை மட்டும் கழுவிருங்க. ஒவ்வொரு இதுக்கும் மசாலா கழுவும் இப்போ விரவும் போது கையை வந்து தனியாக கழுவிடணும். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அப்போ தான் வந்து அந்த இஞ்சி பூண்டு, லெமனு, தயிர் இதெல்லாம் வந்து ஊறும் போது கறி சாஃப்டாக கிடைக்கும். சரியா? அடுத்து வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து பொரிக்க ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், எல்லாமே வந்துட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டோம், ரெடியாக இருக்குது. இப்போ ஒவ்வொன்றும் பொரிக்கிறதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுக்கு எடுத்து போடுவோம். எண்ணெயில் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். எல்லாத்துக்குமே தனித்தனி கரண்டி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேர் சைவம் சாப்பிடுவாங்க, சில பேர் அசைவம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. எண்ணெய் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து அடுத்து வந்து ஃபிஷ் போடுவோம்.
அடுத்து காலிஃப்ளவர் போட்டு நாங்களே சாப்பிட்றோன்னு பார்க்காதீங்க, நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு தான் இந்த இதெல்லாம் போடுறோம். நல்லா வேகட்டும். என்றைக்குமே வந்து அனல் வந்து கம்மியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வந்து வேக்காடு கொடுக்கும். பார்த்தீங்களா, வேகமாலாம் வேகலை, லைட்டாக வேக வேக தான் சாஃப்டாக இருக்கும். கறி சதை எல்லாமே சைவத்துலேயும் சரி எல்லாத்துலேயுமே சரி. இப்போ வந்துட்டு மூணு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ரெடியானது ஃபிஷ் தான். ஃபிஷ்ஷை எடுத்துருவோம், ஏன்னா இதுக்கு மேலே என்ன கறியிரும். சரியா? அடுத்து காலிஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்து சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. எப்படி கலர் வந்துருச்சா? என்கிட்ட ஒரு நான் ஒரு பத்து இருபது பேர் என்ன கேட்டாங்கன்னா, கலர் வரலையே பொடியில் அப்படின்னு. பொலரில் பொடியில் வந்து கலர் போடுறது முக்கியம் கிடையாது. இயற்கையான முறையில் தான் நம்ம மசாலா வந்து தயார் பண்ணணும். அப்போ தான் நமக்கு உடலில் எந்த தீங்கும் விளைவிக்காது. எப்படி பார்த்தீங்களா, வந்துருச்சா கலரு? அவ்வளோதான். காஷ்மீர் சில்லி இந்த மாதிரி இதில் போடும்போது கலர் வந்துடும். இயற்கையான முறையில் கலர் கொண்டு வந்துடுவோம். இதை எடுத்துருவோம், சிக்கனையும் எடுத்துருவோம். வந்துட்டு காலிஃப்ளவர் பொரிச்சிருக்கிறோம் சிக்ஸ்டி ஃபைவ், மீன் sixty five, chicken sixty five. ஓ, எல்லாத்துலேயுமே ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆஹா, மொறு மொறு நல்லா இருக்கு. மீனையும் சாப்பிட்டு பார்ப்போம். ஆ, சூப்பராக இருக்கு. அடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் எப்படி மொறு மொறு இருக்கு பாருங்க, நல்லா வந்துருக்கு. தீயை மட்டும் என்றைக்குமே கம்மியாக இல்லை, அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா சூப்பராக நல்லா வெந்திருக்கும், டேஸ்டாகவும் கிடைக்கும். வேகமாக தீ எரிக்கிறதுனால கருகி போயிடும். இந்த மசாலா வந்து எந்த வேதிப்பொருளும் கலக்காதது, மல்டி மசாலா சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கோழி, காலிஃப்ளவர், சைவம் அசைவம் ரெண்டுமே பண்ணிக்கலாம். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சூப்பராக நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கலாம். Thank you.